சிண்ட்ரெல்லா அமைதியான, இனிய மனம் கொண்ட ஒரு பெண். அவள் நாள் முழுவதும் வீட்டில் வேலை செய்து கொண்டே நேரத்தை கழித்தாள். அவளது சின்ன அம்மாவும் இரண்டு தங்கைமார்களும் எப்போதும் அகங்காரமாக நடந்து கொண்டு எல்லா வேலைகளையும் சிண்ட்ரெல்லாவால் மட்டும் செய்ய வைத்தனர். இவ்வளவு இருந்தாலும் சிண்ட்ரெல்லா எப்போதும் நல்ல மனதோடு இருந்தாள். ஒரு நாள் தரையை துடைக்கும் போது ராஜாவின் ஊழியர்களின் பெரிய அறிவிப்பை அவள் கேட்கிறது. அரண்மனையில் ஒரு பெரிய நடன விழா நடத்தப்பட உள்ளது. அதில் பிரின்ஸுக்கான இளவரசியை தேர்வு செய்யவிருக்கிறார்கள். ராஜ்யத்தில் உள்ள அனைத்து இளம்பெண்களும் அழைக்கப்பட்டனர். அவளது தங்கைமார்கள் அழகான ஆடைகள், மின்னும் நகைகள் அணிந்து செல்ல ஆவலாக இருந்தார்கள். ஆனால் பாவம் சிண்ட்ரெல்லாவுக்கு அணிய நல்ல ஆடைகள் எதுவும் இல்லை. அவர்கள் எல்லோரும் கிளம்பிய பின் அவள் தோட்டத்தில் அமைதியாக அமர்ந்து சோகமாக அழுது கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் ஒரு வெப்பமான ஒளி அவளைச் சூழ்ந்தது. அது அவளது பேஃப்ரி அம்மா. அவள் சிண்ட்ரெல்லாவை ஆறுதல் கூறி தன் மந்திரக் குச்சியை அசைத்தாள். சிண்ட்ரெல்லாவின் பழைய கிழிந்த உடை ஒளி வீசும் அழகான விருந்து உடையாக மாறியது. ஒரு பூசணிக்காய் அதிசயமான ரதமாக மாறியது. செல்லும் முன் பேஃப்ரி அம்மா எச்சரித்தாள். 10 மணிக்குள் திரும்பி வர வேண்டும், இல்லையெனில் எல்லா மந்திரமும் மறைந்துவிடும். அரண்மனையில் அனைவரும் ஆச்சரியமாக அவளை பார்த்தனர். சிண்ட்ரெல்லாவின் அழகு முழு மண்டபத்தையும் மெய்சிலிர்க்க வைத்தது. பிரின்ஸ் உடனே அவளை விரும்பி அவளை நடனத்திற்கு அழைத்தார். இருவரும் ஜொலிக்கும் விளக்குகளின் கீழ் அழகாக நடனமாடினர். ஆனால் அதே சமயம் மணி 10 அடிக்கத் தொடங்கியது. பயந்த சிண்ட்ரெல்லா உடனே ஓடிவிட்டாள். அவசரத்தில் ஒரு கண்ணாடி செருப்பு மட்டுமே அங்கே விழுந்துவிட்டது. பிரின்ஸ் அவளை அழைத்து நிறுத்த முயன்றார். ஆனால் மந்திரம் அழியும் முன் வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்பதால் சிண்ட்ரெல்லா அவன் குரலை கேட்காமல் ஓடிவிட்டாள். அடுத்த நாள் காலை ராஜாவின் ஊழியர்கள் முழு ராஜ்யத்திலும் சென்று அந்த மர்ம பெண்ணை தேடத் தொடங்கினர். அவர்கள் கண்ணாடி செருப்பை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பெண்ணுக்கும் அணிவித்து பார்த்தனர். ஆனால் யாருக்கும் அது பொருந்தவில்லை. அவர்கள் சிண்ட்ரெல்லாவின் வீட்டிற்கு வந்தபோது அவள் கதவுக்கு பின்னால் அமைதியாக இருந்தாள். அவளையும் செருப்பு அணிந்து பார்க்கச் சொன்னார்கள். அதிசயம், அது சிண்ட்ரெல்லாவிற்கு சரியாக பொருந்தியது. பிரின்ஸ் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். அவளுடைய கையை பிடித்து அன்புடன் பார்த்தார். மாமியாரும் தங்கைமாரும் பொறாமையாக அமைதியாக பார்த்துக் கொண்டே இருந்தனர். பிரின்ஸ் சிண்ட்ரெல்லாவை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். அந்த நாளிலிருந்து அவர்கள் என்றென்றும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.